Praise the Lord. நம்முடைய தேவன் பரிசுத்தர். நாம் அவரை பரிசுத்தத்தோடு தொழுது கொள்ள வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களால் மட்டுமே தேவனை தரிசிக்க முடியும். நாம் இந்த வேத புத்தகத்தில் தேவனை தரிசித்த பல நபர்களை குறித்து நாம் வாசித்திருப்போம். தேவன் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, நம்மளுடைய இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் நம்முடைய இருதயங்களை சுத்தகரிக்க வேண்டும். ஏன்னா சுத்தகரித்தல் அப்படிங்கிறது தேவனுடைய சத்தியங்களுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. இப்போ நம்மளுடைய இருதயங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தகரிக்கப்படுதோ அவ்வளவுக்கு அதிகமாக நம்ம சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நம்ம இருப்போம். அது மாதிரி நம்மளுடைய இருதயம் சுத்தகரிக்கப்படலை அப்படின்னா தேவ வசனத்திலிருந்து ஆழமான சத்தியங்கள் நமக்கு எவ்வளோதான் போதிக்கப்பட்டாலும் கூட அவைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் அந்த கிருபை இருக்காது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, ஒரு நல்ல டேஸ்ட்டாக உள்ள ஒரு தேனை ஒரு சுத்தம் இல்லாத பாத்திரத்தில் ஊற்றும் போது அந்த தேன் கெட்டு போகும். இருதயம் சுத்திகரிக்கப்பட்ட மனுஷனால் மட்டும்தான் தேவனுடைய வசனத்தில் உள்ள ஆழமான சத்தியங்களை ஏற்றுக்கொண்டு அந்த சத்தியங்களுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு இருதயத்தில் சுத்தம் இல்லை அப்படின்னா அவன் மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய அன்பு கூட தூய்மையாக இராது. அது ஒரு பொய்யான அன்பாக தான் அந்த அன்பு இருக்கும். சங்கீதம் 73:1 நாம் வாசிக்கும்போது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுங்கள். God bless you. Amen.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.